வணக்கம், நான் ஷாருக்கான், தேர்ட் பிகாம் என்எஃப். நூறு சதவீதம் இயற்கை உணவு கிடைப்பதற்கு சாத்தியமில்லை. மனிதர்கள் உயிர் வாழ உயிர் வாழ்வதற்கு மிகவும் நிலை மக்களின் ஓட்டமும் இந்த உணவுக்காகவே பிரதானமாக உள்ளது என்றால் அதுவும் மிக இல்லை. நமது முன்னோர்கள் உணவு மருந்து என்ற வாழ்க்கை முறையை கையாண்டனர். ஆனால் இப்போது நாம் உணவும் உண உண்ணும் உணவுகளே நாம் மருந்துகளை நடுவதற்கு காரணமாக அமைந்த அமைகிறது. இப்படிப்பட்ட நிலையில் பெரும்பாலான மக்களின் பார்வை ஆர்கானிக் என்னும் இயற்கை உணவுகளின் பக்கம் திரும்பியுள்ளது. இது நலமற்றும் மற்றும் வரவேற்புக்குரியது. இது ஒரு பிரமிக்க உண்மையில்லையோ நமக்கு கிடைப்பது இயற்கை உணவுகள் தானாம். இயற்கை உணவு என்றால் பெயரில் வணிகம் பிரதானமாகி வருகிறதாம் என்ற ஆயப்படு ஆயப்படுகளிலும் மக்களிடையே எழுந்துள்ளது. ஆர்கானிக் உணவுகள் உணவு உணவென்றால் அதற்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும் வேண்டியதும் அவசியம் அவசியமாகிறது. இயற்கையான உணவு முறை மற்றும் இயற்கையான நுட்பங்களில் தயாராகும் உணவுகளே ஆர்கானிக் உணவுகள் எனப்படுகிறது. அப்படி என்றால் இயற்கையான வி விளைக்கும் பொருட்கள் எந்தவித பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லிகள், உரங்கள் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். அதேபோல் கால்நடைகளுக்கும் விலங்குகளுக்கும் எந்த விதமான அடி ஆன்டிபயாட்டிகள் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். அவற்றின் வளர்ச்சிக்கான ஹார்மோன்கள் வெண் வெற்ற துணைப் பொருட்களுடன் பயன்படுத்தாமல் உருவாக்க வேண்டும். இந் இந்த வகையில் நூறு சதவீத இயற்கை உணவுகள் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இவ்வாறு இயற்கையான முறையில் உணவுப் பொருட்கள் விளைப்பது எளிதில் காரியம் அல்ல. அப்படியே விளைத்தாலும் அதன் விலையும் வழக்கமாக உணவுப் பொருட்களிலிருந்து மிகவும் அதிகமாக விலைக்கு வழங்க முடியும். இது மக்கள் முழுமையான உணர்ந்ததால் போலி இயற்கை உணவுகளும் சந்தையில் மலர்ந்து வருகிறது என் என உணவு மேம்பாட்டு ஆர்வலர்கள் கூறுகிறார். இது குறித்து உணவுப் பொருட்கள் உண குறித்த ஆய்வகங்களில் ஈடுபட்டுள்ள ஊட்டச்சத்து மருத்துவ நிபுணர்கள் கூறுவதாவது, ஆர்கானிக் உணவுகள் உணவுகளும் நாம் அன்றாட சாப்பிடும் உணவுகளும் இடையே ஊட்டச்சத்து அளவில் புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து எந்த என பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் வேறு சில கலவை பொருட்களால் நமக்கு தருவதாவது உள்ளது. உதாரணமாக ஆர்கானிக் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் அதிகப்படியான புளோ புளோனிக் கலவை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இடம் பெற்றுள்ளது. அதேபோல் பல சார்ந்த பால் சார்ந்த பொருட்கள் இயற்கை இயற்கைகளில் ஹோமோ கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. வழக்கமான உணவுப் பொருட்களோடு ஒப் ஒப்பீடுகளில் இது அதிகம்தான். அதே நேரத்தில் ஆர்கானிக் என்பது முழுமையான ஆரோக்கியத்திற்கு வழ வழங்கும் என்பதை உறுதியாக கூறப்ப கூற முடியாது. ஆர்கானிக் உணவுப் பொருட்களில் சில அதிகமாக பயன்படுத்துகிறது.
இதனால் பொருட்க கலோரிகள் கூடுதலாக இருப்பது, சர்க்கரை, உப்பு, கொழுப்பு போன்றவை இடம் பெ- பெறுவதும் அதிகமாக உள்ளது. உதாரணமாக organic cookies, chips, ice cream போன்றவற்றை இயற்கை தயார் செய்யப்படுகிறது என கூறப்பட்டாலும் அதில் ஊட்டச்சத்துக்கள் மிகவும் மிகவும் குறைவாக உள்ளது. எனவே நாம் இயற்கை உணவு உணவாக அல்லது இயல்பான உணவாகவோ என்ற என்ற சாப்பிட வேண்டும் என்பதை தெளிவாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதே தேர்வை செய்வதற்கு முன்பு உங்களுக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து அளவுகளும் மைக்ரோ ஊட்டச்சத்து எனப்படும் வைட்டமின் மற்றும் தாதுகளின் அளவுகளையும் கண் கண் கண்ணிட்டு பார் பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு ஆர்கானிக் தேவையா அல்லது வழக்கமான உணவு போதுமா என்பதை தீர்மானித்து உண்ண வேண்டும். இந்த மூ இதன் மூலம் போலி ஆர்கானிக் மோகம் தவ தவிர்க்கப்படுவதோடு குழப்பங்களும் தீர்வு கிடைக்கும். இவ்வாறு மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர்.